எல்லோருக்கும் வணக்கம். ஜி கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். To understand the immeasurable, immeasurable என்று கூறுவது இறைவனை. இறைவனை புரிந்து கொள்வதற்கு the mind might be extraordinarily quiet still. இறைவனை புரிந்து கொள்வதற்கு நமது மனம் மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும். அதில் எந்தவித அமைதியாக இருக்கும் சொல்வது அவர் எந்த வித எண்ணங்களும் மற்ற நிலை தான் அமைதியான நிலை. நாம் ஒரு இடத்துல எதுவும் பேசாமல் சும்மா உட்கார்ந்தாலும் அது அமைதியான நிலை அல்ல. அமைதியான நிலை என்று அவர் கூறுவது எண்ணங்களற்ற நிர்மலமான ஒரு நிலை. ஆனால் அப்படி எண்ணங்களற்ற நிலை ஒன்றுமில்லாத நிலையில் நாம் அடையும் பொழுது, நமக்கு எந்த எண்ணங்களும் நமது இல்லாத போது நாம் இல்லாமல் போகிறோம். நாம் இறைநிலையை அடைந்து விடுவோம். நாமே இறைவனாக மாறிவிடுவோம். அந்த நிலையில் எதுவும் இருக்காது. ஏதுமற்ற நிலைதான் இறைநிலை. எண்ணங்களற்ற ஏதுமற்ற நிலைதான் இறைநிலை. அந்த நிலையினை அடைவதற்கு நாம் மனதில் எந்தவித எண்ணங்களும் இல்லாத ஒரு நிலையினை அடைய வேண்டும் என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.